அதிகாரம். இந்த அதிகாரத்தில் என்ன மாதிரி பாடல் எழுதியிருக்காரு திருவள்ளுவர்னு பார்க்கலாமா? வாங்க. நெஞ்சொடு கிளத்தல். நெஞ்சொடு கிளத்தல். நினைத்து ஒன்று சொல்லாயோ நெஞ்சே, எனைத்து ஒன்றும் எவ்வ நோய் தீர்க்கும் மருந்து. நெஞ்சே, காதலால் உண்டான இத்துன்ப நோயை போக்க ஏற்ற மருந்து ஒன்றை எண்ணி பார்த்து சொல்ல மாட்டாயா? காதல் அவர் இலர் ஆக நீ நோவது பேதமை வாழி என் நெஞ்சு. நெஞ்சே, நீ வாழ்க. அவர் என்னிடம் காதல் இல்லாதவராக இருக்க நீ மட்டும் அவரை எண்ணி வருந்துகிறாயே, என்னே உன் மடத்தனம். இருந்து உள்ளி என்பரிதழ். அனைவருக்கும் உற்சாகமான மாலை வணக்கம். ஏன்னா அதிகாரம் 125 நெஞ்சோடு கிளத்தல் எப்படி இருக்குது? நினைத்து ஒன்று சொல்லாயோ நெஞ்சே, எனைத்து ஒன்றும் எவ்வ நோய் தீர்க்கும் மருந்து. நெஞ்சே, காதலால் உண்டான இத்துன்ப நோயை போக்க ஏற்ற மருந்து ஒன்றை எண்ணி பார்த்து சொல்ல மாட்டாயா? காதல் அவர் இலர் ஆக நீ நோவது பேதமை வாழி என் நெஞ்சு. நெஞ்சே, நீ வாழ்க. அவர் என்னிடம் காதல் இல்லாதவராக இருக்க நீ மட்டும் அவரை எண்ணி வருந்துகிறாயே, என்னே உன் மடத்தனம். இருந்து உள்ளி என்பரிதழ் நெஞ்சே, பரிந்து உள்ளல் பைதல் நோய் செய்தார் கண் இல். நெஞ்சே, என்னிடம் இருந்து அவரை நினைத்து ஏன் வருந்துகிறாய்? இந்த துன்ப நோயை எனக்கு உண்டாக்கிய அவரிடம் உன்னை போல நினைக்கும் அன்பு இல்லையே. கண்ணும் கொலசேரி நெஞ்சே, இவை என்னை தின்னும் அவர் காணல் உற்று. நெஞ்சே, நீ அவரிடம் செல்லும்போது இந்த கண்களையும் அழைத்துச் செல். அவரை காண வேண்டும் என்று என்னை எப்படி பிடுங்கி தின்கின்றன பார். செற்றார் எனக்கை விடல் உண்டோ நெஞ்சே, யாம் உற்றால் உறாதவர். நெஞ்சே, நான் விரும்பினாலும் என்னை விரும்பாத என் கணவரை என்னை வெறுத்தார் என்பதற்காக கைவிட்டு விட முடியுமா? கலந்து உணர்த்தும் காதலர் கண்டால் புலந்து உணராய் பொய்க்காய்வு காய்து என் நெஞ்சு. நெஞ்சே, சேர்ந்து ஊடலை தீர்க்கும் காதல் கணவரை பார்க்கிற போது முதலில் ஊடி பிறகு தெளிந்து சேரமாட்டாய், இப்போது பொய்கோபம் காட்டுகிறாயே.
காமம் விடு என்றோ நான் விடு நன்னெஞ்சே யானோ பொறேன் இவ்விரண்டு. நல்ல நெஞ்சே, ஒன்று காமத்தை விடு அல்லது வெட்கத்தை விடு. இரண்டையும் பொறுத்து கொள்ள என்னால் முடியாது. பரிந்தவர் நல்கார் என்று ஏங்கி பிரிந்தவர் பின் செல்வாய் பேதை என் நெஞ்சு. என் நெஞ்சே, பிரிந்து போனவர் என் மீது இரக்கம் காட்டவில்லையே என்று ஏங்கி அவர் பின்னே செல்கிறாயே, உனக்கு அறிவு இருக்கிறதா? உள்ளத்தார் காதல் அவராக உள்ளினி யார் உளை சேரி என் நெஞ்சு. என் நெஞ்சே, என் காதலர் உன்னிடம் இருக்கும் பொழுது நீ அவரை நினைத்து கொண்டு யாரிடம் செல்கின்றாய்? துண்ணா துறந்தாரை நெஞ்சத்து உடையேமா இன்னும் இழத்தும் கவின். என்னோடு பொருந்தி இல்லாமல் போய்விட்ட காதலரை மறவாமல் நெஞ்சிலே வைத்திருப்பதால் தான் நான் இன்னும் மெலிந்து அழகை இழந்து வருந்துகிறேன். நன்றி, வணக்கம்.